இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம், வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை என்று சொல்லி இந்த வசனத்திலே பொன்னையும் வெள்ளியும் பற்றியும் அதோடு கூட ஒப்பிட்டு ஞானத்தையும் புத்தியும் பற்றி இந்த வசனம் நமக்கு விளக்குகிறதாயிருக்கிறது. அதாவது பொன்னையும் வெள்ளியும் சம்பாதிப்பதிலும் ஞானத்தையும் புத்தியும் சம்பாதிப்பது மேன்மையான காரியம் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறதாயிருக்கிறது. பொன் வெள்ளி என்றால் என்ன என்பது நமக்கு தெரியும். இந்த பூமியிலிருந்து நமக்கு கிடைக்கும் இரண்டு உலோகங்கள் தான் பொன்னும் வெள்ளியுமாக இருக்கிறது. அது அரிதாக இருக்கிறதுனாலே அதனுடைய விலை அதிகமாயிருக்கிறது. உலகமானது அதை மிக விலையுயர்ந்ததாக எண்ணுகிறது. அதை சேர்த்து குவித்து வைக்கிறது. அதுதான் இந்த உலகத்தின் செல்வமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை மனிதன் சம்பாதிப்பதற்காக அதிகமாக நேரம் செலவழித்து உழைக்கிறவனாக இருக்கிறான். அதை சேர்த்து குவித்தும் வைக்கிறவனாக இருக்கிறான். காரணம், அது மிகவும் நல்லது, அது மிகவும் விலையுயர்ந்தது, அது தங்களுக்கு பெரும் பொக்கிஷமாக இருக்கும் என்பதை நம்புகிறபடினாலே அவர்கள் அப்படி செய்கிறார்கள். ஆண்டவர்தான் பொன்னையும் பொருளையும் படைத்தார் என்பதையும் நாம் மனதிலே வைத்து ஆக வேண்டும். அதே ஆண்டவர்தான் தம்முடைய வார்த்தையிலே சொல்கிறார், பொன்னையும் வெள்ளியையும் சம்பாதிப்பதை பார்க்கிலும் ஞானத்தையும் புத்தியையும் சம்பாதிப்பது உத்தமம் என்றும் அது அதிக மேன்மை என்றும் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். ஞானம் என்று சொல்லும் பொழுது அறிவு அல்ல. அறிவு என்பது நாம் கற்று அறிந்து கொள்வதுதான் அறிவு. ஆனால் ஞானம் என்பது நாம் கற்று அறிந்து கொண்ட காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துவது, வாழ்க்கை பழக்கத்திற்கு கொண்டு வருவதாகும். அதுதான் ஞானமாக இருக்கிறது. ஞானம் என்பது தேவனுடையது. மனிதன் அநேக காரியங்களை அறிந்து கொண்டாலும் கூட அதை ஞானமாய் தன் வாழ்க்கையிலே அப்பியாசப்படுத்துவதுதான் தேவன் கொடுக்கிற ஞானமாயிருக்கிறது. தேவனுடைய காரியங்களை புரிந்து கொள்வது புத்தியாக இருக்கிறது. ஞானமும் புத்தியும் ஏறக்குறைய ஒன்றாக இருந்தாலும் புரிதல் என்பது இருந்தால்தான் ஞானம் நமக்கு சொந்தமாக மாற முடியும். அதைதான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். ஞானம் மிகவும் விலையுயர்ந்தது என்று சொல்கிறார். அதை சம்பாதிப்பது என்பது பொன்னை சம்பாதிப்பதிலும் வெள்ளியை சம்பாதிப்பதிலும் உத்தமம் என்றும் மேன்மையானதென்றும் கூறுகிறார். இந்த உலகமானது இந்த தேவனுடைய ஞானத்தை பற்றி அறியாமலும் அது விலையுயர்ந்தது என்பதை தெரியாமலும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே ஞானத்தையும் புத்தியும் பற்றி ஆண்டவர் அதிகமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். எல்லாவற்றை பார்க்கிலும் ஞானமே மேன்மையானது என்பதை சொல்லுகிறார். நீ எதை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதித்துக் கொள் என்றும் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் 3வது அதிகாரத்திலே நாம் ஏற்கனவே அவைகளை படித்தோம். ஆனாலும் கூட மறுபடியுமாக அதை நாம் வாசிக்கலாம். 13வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகம் இப்படிப்பட்டவர்களை பாக்கியவான் என்று சொல்லாது. பொருளும் பொன்னும் வெள்ளியும் ஏராளமாய் சேர்த்து குவித்து வைத்திருக்கிறவனை உலகம் பாக்கியம் என்று சொல்லும். ஆனால் வேதமோ ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்றும், 14ஆம் வசனத்திலே அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது என்று சொல்கிறார். வெள்ளியை சம்பாதித்து அதை மறுபடியுமாய் விற்று அதை கொண்டு வியாபாரம் செய்கிறவன் அதிகமான லாபத்தை ஈட்டுகிறவனாக இருக்கிறான். காரணம், வெள்ளியும் பொன்னும் விலை குறைந்து கொண்டு போவதில்லை, அது விலை அதிகமாகிக் கொண்டே போகிறதா இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், வெள்ளியையும் பொன்னையும் கொண்டு வியாபாரம் செய்வதை காட்டிலும் ஞானமும் புத்தியும் அதிக லாபம் கொடுக்கும் என்பதை சொல்லுகிறார். 15ஆம் வசனத்திலே முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல என்பதை சொல்லுகிறார். பொன்னும் வெள்ளியும் காட்டிலும் முத்துக்கள் விலையுயர்ந்ததாயிருக்கிறது, அரிதானதாகவும் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அதை காட்டிலும் அது விலையுயர்ந்தது. நீ விரும்புகிற எந்த காரியமானாலும் அவை எல்லாவற்றை காட்டிலும் அதிக விலையுயர்ந்ததாகவும் நிகரற்றதாகவும் இருக்கிறது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். 16ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போமானால், இந்த ஞானத்தில் என்ன கிடைக்கிறதாம்? வலது கையில் தீர்க்காயுசும் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படியானால் இந்த ஞானம் நமக்கு தீர்க்காயுசை கொடுக்கிறது, நல்ல ஆயுசை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, அது செல்வத்தையும் கொடுக்கிறது, கனத்தையும் கொடுக்கிறது. இது மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு காரியம். கடவுளுக்கு பயப்படுகிறதுனால் என்ன பிரயோஜனம் என்று சொல்லி மனிதன் சொல்கிறான். அதனால் ஒரு லாபமும் இல்லை என்று சொல்கிறான். ஆனால் அது உண்மை அல்ல. இந்த உலகத்தின் பொருட்கள் எல்லாம் அழிந்து போகிறவைகளாயிருக்கிறது, இல்லாமல் போகிறவைகளாக இருக்கிறது. ஆனால் தேவன் கொடுக்கிற ஞானமோ புத்தியோ அது ஒரு காலம் இல்லாமல் போகிறதில்லை. அதனுடைய ஆதாயம் மிகவும் அதிகம் என்பதை சொல்லுகிறார். 17வது வசனத்திலே வாசிப்போமானால், அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதையெல்லாம் சமாதானம் என்று சொல்கிறார். தீர்க்காயுசையும் செல்வத்தையும் கனத்தையும் கொடுக்கிற அந்த ஞானம் அது நம்மை வழிநடத்துகிற வழிகள் இனிதான வழிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானமான பாதைகள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. 18ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பெற்றுக்கொள்ளுகிற எவனும் பாக்கியவான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அது எல்லாருக்கும் கிடைக்காது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி கொள்கிற மனிதர்கள் மிகவும் குறைவு என்பதையும் நானும் நீங்களும் அறிந்திருக்க வேண்டும். வெள்ளியும் பொன்னும் கூட எல்லாருக்கும் கிடைப்பதில்லை. யார் ஒருவர் உழைக்கிறார்களோ, அதற்காக அதிகமான நேரத்தை செலவு செய்கிறார்களோ அவர்களுக்கு அது கிடைக்கிறதா இருக்கிறது. அதே போலதான் ஞானமும் புத்தியும். எவன் ஒருவன் தேவனுடைய சமூகத்திலே அதிக நேரம் காத்திருக்கிறானோ, அதற்காக தன் நேரத்தையும் முயற்சியும் செலவு செய்கிறானோ, அவனுக்கு தான் அது சொந்தமாக இருக்கிறது என்பதையும் வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அதே அதிகாரம் 34ஆம் வசனத்துக்கு வருவோமானால், என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றும் வாசிக்கிறோம். ஞானமும் புத்தியும் எளிதாய் கிடைத்து விடுமா? பணம் கொடுத்து வாங்கிவிட முடியுமா? என் தகப்பனார் அதை எனக்கு சம்பாதித்து கொடுத்து விட முடியுமா என்று சொன்னால் நிச்சயம் முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒவ்வொரு மனிதனும் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவனுடைய சமூகத்திலே நேரம் செலவு செய்ய வேண்டும். அதற்காய் காத்திருக்க வேண்டும். அதை வாஞ்சிக்கிறதுனாலே பெற்றுக்கொள்ள முடியும். அது தங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்பினால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் மனிதர்களோ தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க அவர்களுக்கு மனமில்லை. ஆனால் உலகத்தின் செல்வமும் பொன்னும் வெள்ளியும் அதிக விலையுயர்ந்ததென்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால்தான் அதற்காக நேரம் செலவு செய்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையே பணயம் வைத்து அதை சம்பாதிக்க முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, வெள்ளியும் பொன்னையும் பார்க்கிலும் ஞானமும் புத்தியும் நல்லது, உத்தமமானது என்பதை சொல்லுகிறார். இதே 8வது அதிகாரத்துக்கு வருவோமானால் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகள் எல்லாம் அதற்கு நிகரல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். 14ஆம் வசனத்திலே, ஆலோசனையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது, என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செய்கிறார்கள், என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியிலுள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்கிறார்கள். 18வது வசனத்திலே, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு, பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சிநேகிக்கும்படிக்கும் அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளிலும் நடத்துகிறேன் என்று சொல்லி ஞானம் புத்தியை பற்றி ஆண்டவர் மிக அழகாக குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளானால் இந்த ஞானமும் புத்தியும் எத்தனை மேன்மையானதென்பதை நீங்கள் உணர வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்படி நீங்கள் உண்மையாக விசுவாசிப்பீர்களானால் இந்த ஞானத்தையும் புத்தியையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அதிக நேரம் செலவு செய்ய வேண்டும். நம்முடைய கையிலே தேவனுடைய வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் அவருடைய ஞானமாயிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. கர்த்தருடைய வேதத்திலே நாம் முதலாவதாக பிரியமாயிருக்க வேண்டும். காரணம், அது விலையுயர்ந்தது. அதை இரவும் பகலும் நாம் தியானிக்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். அதுதான் பாக்கியம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனாலே நாம் இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல இருப்போம், நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி முதலாவது சங்கீதத்திலே அழகாய் வாசிக்கிறோமே. நம் ஆண்டவருடைய சமூகத்திலே எவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம்? தேவனுடைய வார்த்தையை நாம் நேசிக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் அதை வாசிக்கிறோமா? அதை அறிந்து கொள்ளத்தக்கதாக நேரம் செலவு செய்கிறோமா? இன்றைக்கு அநேக நேரத்திலே காதுக்கு இனிமையான போதனைகளை கேட்க ஜனங்கள் விரும்புகிறார்கள். தேவனுடைய வசனத்தின் ஆழங்களை காண அவர்களுக்கு விருப்பமில்லை. அதனுடைய மேன்மை அவர்களுக்கு தெரியவும் இல்லை. பொய்யான செய்திகளை நம்புகிறார்கள். ஆனால் மெய்யான தேவனுடைய வார்த்தையையோ நம்ப மறுக்கிறார்கள். அதற்காக அவர்கள் தங்கள் நேரத்தை செலவு செய்ய விருப்பமற்றவர்களாக இருக்கிறார்கள். அதனாலேதான் அவர்கள் பொய்யினால் வஞ்சிக்கப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். கள்ள போதகர்கள் அவர்களை வஞ்சித்து தங்களுக்கு அவர்களை ஆதாயமாக்கிக் கொள்கிறார்கள். தேவனுடைய வசனத்தை நாம் நேசிப்போம். தேவனுடைய வார்த்தையை உள்ளபடி வாசிப்போம். அதனுடைய ஆழங்களை காண தேவனிடத்திலே பலன் கேட்போம். அதுதான் ஞானமாயிருக்கிறது. அதனுடைய ஆதாயம், அதனுடைய வர்த்தகம் மிகவும் அதிகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் நீதிமொழிகள் 16:16 வாசிக்கிறோம். பொன்னை சம்பாதிப்பதிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு உத்தமம், வெள்ளியை சம்பாதிப்பதிலும் புத்தியை சம்பாதிப்பது எவ்வளவு மேன்மை என்று சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? இதற்காக எவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம்? இதை நாம் எவ்வளவு வாஞ்சிக்கிறோம்? இதை எவ்வளவு நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள நாம் முயற்சிகள் எடுக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். இந்த வார்த்தைகளை நம்புவோமானால் பொன்னையும் வெள்ளியும் சம்பாதிப்பதை பார்க்கலாம் இதற்கு அதிகமான முக்கியத்துவத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுப்போம். அது நமக்கு அதிக மேன்மையையும் அதிக ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.